நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி. நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி, படுத்தால் ஆறடி போதும். இந்த நிலமும் அந்த வானமும் அது எல்லோருக்கும் சொந்தம்.
என்னங்க என்னங்க உங்ககிட்ட தான் கொஞ்சம் பேசணும்.
சொல்லு என்ன?
இல்ல கோவப்படாதீங்க, உங்களை வந்து பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கீங்க. ஆனா இப்போ ஒரு முக்கியமான விஷயம், அதுக்கு தான் வந்தேன். நீங்க கோவப்படாதீங்க.
சரி சொல்லு, கோவப்படலை, சொல்லு என்ன முக்கியமான விஷயம்?
அது அது வந்து என்னன்னா, நான் விஷயத்த சொல்றேன், ஆனா அதுக்கு கோவப்பட்டு நீங்க கத்திராதீங்க ப்ளீஸ், ஓகேவா?
சரி சொல்லு, கத்தல, என்ன விஷயம் சொல்லு.
அது அது வந்து அம்மாவும் மாமாவும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்கங்க.
இங்க பாரு, உங்க அம்மாவும் உங்க மாமாவும் பேசின விஷயத்தை எடுத்துட்டு வந்து என்கிட்ட சொல்றதுக்கு என்ன இருக்கு? இங்க பாரு, தயவு செஞ்சு அவங்கள பத்தி என்கிட்ட பேசாத, இங்க இருந்து போயிடு, போ.
ஐயோ ப்ளீஸ், நான் என்ன சொல்ல வரேன்னு கேளுங்களேன்.
இங்க பாரு, போனா போ, எனக்கு அவங்கள பத்திலாம் எதுவும் தெரியணும்னு அவசியம் கிடையாது. தயவு செஞ்சு போயிடு. நீ இப்ப அவங்கள பத்தி தான் பேச போறேன்னா என்கிட்ட எதுவும் பேச வேணாம், போயிடு.
இல்லைங்க, நான் என்ன சொல்ல வரேன்னா,
ஏய், உனக்கு ஒரு வாட்டி சொன்னா புரியாது, படிச்சுதானே இருக்க, அறிவு இல்லை உனக்கு. சொல்றேன்ல, யாரை பத்தி என்கிட்ட பேச வேணாம்னா வேணாம், போ.
ஐயோ அதுக்கு இல்லைங்க, அவங்க யாரை பத்தி பேசிட்டு இருந்தாங்க தெரியுமா? அதை தாங்க உங்ககிட்ட சொல்லணும்.
யாரை பத்தி பேசியிருந்தாலும் சரி, எனக்கு அதை பத்தி கவலை இல்லை. நீ போனா போ, அவங்கள பத்தி என்கிட்ட பேசாத பேசாத பேசாத, போயிடு. இன்னும் என்ன பார்த்துட்டு இருக்க, போ.
ம் சரிங்க, போறேன். ஷோ கடவுளே, இவர்கிட்ட நான் எப்படி சொல்ல போறேன்னு தெரியலையே. யமுனாக்காக்கு ஆபத்து, ஆனா இவரு எனக்கு கொஞ்சம் கூட பேசவே விட மாட்டேங்கிறாரே.
சே டேய் குரு, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? சரி, அவங்க யாரை பத்தி பேசியிருப்பாங்க? இவ ஏதோ முக்கியமான விஷயம்னு சொல்லணும்னு சொன்னாலே நான் வேற கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். கேட்போம், என்னன்னு கேட்போமே. ஒரு நிமிஷம் இரு.
ஆ சொல்லுங்க, என்னங்க ஏதாவது கொண்டு வரணுமா? என்னங்க சொல்லுங்க.
இல்லை இல்லை, எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம். நீ ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க, அவங்க யாரை பத்தி பேசுனாங்கன்னு சொல்லியிருந்தேன், அது என்னது? யாரை பத்தி பேசுனாங்க, என்ன பேசுனாங்க?
அப்பாடா இப்ப வந்து கேட்டாரே. அது வந்துங்க, ம் அது வந்து யாரை பத்தினா யமுனாக்கா பத்தி பேசினாங்க.
என்ன சொல்ற? யமுனா பத்தியா? யமுனா பத்தி என்ன பேசுனாங்க சொல்லு, என்ன சொன்னாங்க?
சொல்றேங்க, தயவு செஞ்சு கத்தாம கேளுங்க. கீழே அம்மா தூங்கிட்டாங்க, மாமா தூங்கிட்டாரான்னு தெரியல. நான் இவ்வளோ நேரம் அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு வந்துதான் உங்ககிட்ட விஷயத்த சொல்றேன். ஈவினிங் அவங்க ரெண்டு பேரும் யமுனாக்கா பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. அதுவும் என்னன்னா, யமுனாக்காவை கடத்த போறாங்களாமா.
ஏய் என்ன என்ன சொல்ற நீனு?
கத்தாதீங்க, தயவு செஞ்சு சொல்றேன், பொறுமையா கேளுங்க. கத்தாதீங்க. நீங்க கத்துறது அவங்களுக்கு கேட்டதுன்னா அவங்க உஷாராயிடுவாங்க. அவங்க என்ன பேசிக்கிட்டாங்கன்னு எனக்கு சரியா தெரியல. ஆனா கடைசியா இதுதான் சொன்னாங்க. அக்காவோட லாஸ்ட் எக்ஸாம் அன்னைக்கு அக்காவை கடத்துறதா பேசியிருந்தாங்க. அதுவும் மாமா தான் கடத்த போறதா பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனா அவங்க ஏதோ பெரிய திட்டம் போட்டிருக்காங்கன்னு மட்டும் எனக்கு தோணுது. அவங்க முழுசா பேசுறது நான் கேட்கல. கடைசியா முடியும் போதுதான் நான் அங்க போனேன். அவங்க பேசும்போது இதை மட்டும் தான் என்னால கேட்க முடிஞ்சது.
ஷி, இன்னும் உங்க அம்மாவும் மாமாவும் திருந்தல. அது சரி, அவங்களாம் திருந்தக்கூடிய ஜென்மங்களா அவங்களாம்? ஆமா, யமுனா உங்களுக்கு என்னதான் பாவம் பண்ணா எதுக்கு அவளை ஓட ஓட விரட்டிட்டு இருக்கீங்க?
அக்கா எந்த பாவமும் பண்ணல. பாவம் பண்ணது எல்லாமே எங்க அம்மா தான். எங்க அம்மா வயிற்றுல பிறந்ததுனால நானும் கொஞ்சம் பாவத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன். எங்க அம்மா இதெல்லாம் பண்றதுக்கு காரணமே இந்த சொத்து தான். யமுனாக்கா பேர்ல தான் மொத்த சொத்தும் இருக்கு. யமுனாக்காவை ஏதாவது பண்ணாதான் இந்த சொத்து எங்க கைக்கு வரும்ன்றதுக்காக அம்மா இந்த திட்டம்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நம்மளால என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. ஆனா யமுனாக்கா இப்ப யாரோ ஒருத்தவங்களோட பேசிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட சொல்லுங்க, அவரால் ஏதாவது பண்ண முடியுதான்னு பாருங்க. ஆ அப்புறம் நீங்க சொல்லுவீங்களா சக்தி அண்ணா, அவர்கிட்ட சொல்லி பாருங்க. தயவு செஞ்சு இந்த விஷயத்த இவங்க ரெண்டு பேர் காதுலயும் போட்டுருங்க ப்ளீஸ். அப்பதான் யமுனாக்காவை ரொம்ப கேர்ஃபுல்லா பாத்துப்பாங்க. ப்ளீஸ்ங்க, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. நீங்க யமுனாக்கா பாத்துக்க போனா யமுனாக்கா கண்டிப்பா கோவப்படுவாங்க. நீங்க எது சொன்னாலும் அவங்க இப்போதைக்கு காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க என் வாழ்க்கைய பார்த்துக்கிட்டு நீங்க சொல்றது எல்லாமே பொய்ன்னு நினைப்பாங்க. அதுக்காக தான் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொல்லுங்கன்னு சொல்றேன். தப்பா எடுக்காதீங்க.
புரியுது, நீ சொல்றதா கரெக்ட். நான் எது சொன்னாலும் யமுனா நம்ப மாட்டான். சரி, நான் பாத்துக்கிறேன், நீ போ, நீ போய் படு, மற்றதை நான் பாத்துக்கிறேன், போ.
ம் சரிங்க. இதை எப்படியாவது உங்ககிட்ட சொல்லணும் தாங்க வந்தேன். நீங்க முதல்ல கோவப்பட்டுட்டீங்களா, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. நல்ல வேளை அப்புறம் நீங்களே கூப்பிட்டுட்டீங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க.
ம் இருக்கட்டும், போ. ஆ ஒரு நிமிஷம்.
ஆ சொல்லுங்க.
ம் சாப்பிட்டியா?
என்னைய கேட்டீங்க?
ம் ஆமாம், உன்னதான் கேட்டேன். சாப்பிட்டியா?
ம் இப்பதான் இப்பதாங்க சாப்பிட போறேன். நீங்க இன்னும் சாப்பிடல, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க சாப்பிட்டு போய் படுத்ததும் நான் சாப்பிட்டுருவேன். நீங்க எப்ப வரீங்க சாப்பிட்றதுக்கு?
எதுக்கு எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க? உனக்கு பசி எடுத்தா சாப்பிட வேண்டியது தானே, ஏன் எனக்காக வெயிட் பண்ற?
இல்லை, நான் சாப்பிட்டா சீக்கிரம் தூங்கிடுவேனா, அதான். அப்புறம் உங்களுக்கு சாப்பாடு போட யார் இருக்கா? அதனால தான் நான் சாப்பாடு உங்களுக்கு எடுத்து வச்சுட்டு அப்புறமா நீங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா நான் சாப்பிட்டு போய் படுக்கலான்னு இருந்தேன். வேற ஒன்றும் இல்லைங்க.
சரி, இனிமே நான் சீக்கிரம் சாப்பிட வரேன்.
கண்ணருகிலே நீ வேண்டுமே, மண்ணருகிலும் உன்னருகிலே நான் வேண்டுமே.
இப்போ எனக்கு சாப்பாடு எடுத்து வை, நான் வரேன். ஓ
ஆ இதோ இப்போவே எடுத்து வைக்கிறேங்க, வாங்க.
உஞ்சாதி நானே உன் சரிபாதி.
இனியா, ஏன் இன்னும் அந்த என்எஸ்கே கார்மெண்ட்ஸ்லேருந்து பேலன்ஸ் அமௌண்ட் வரவே இல்லை? ஏன் பெண்டிங்லேயே இருக்க?
இல்லை, அவங்க ஆல்ரெடி ஒன் வீக் டைம் கேட்டிருந்தாங்க.
ம் தெரியும், நீ தான் சொன்னீங்க ஒன் வீக் டைம் கேட்டிருந்தாங்கன்ட்டு. இப்போ ஒன் வீக் மேலே ஆயிடுச்சு, இன்னும் பேலன்ஸ் வரலையே.
ஆமாங்க, நானும் பார்த்தேன். பார்த்துட்டு இப்போ மெயில் போட்டிருக்கேன். இன்னும் மெயிலுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. நான் பார்த்துட்டு உங்களுக்கு செக் பண்ணிட்டு சொல்லட்டுமா? எனக்கு ஒரு ஒன் டே டைம் கொடுங்க.
சரி பாரு, உனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களான்னு பாரு. இல்லைன்னா என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணு, நான் பார்த்துக்கிறேன். சரியா?
ஆ கண்டிப்பாக.
ஓகே, அந்த ஃபைல்ஸ்லாம் எந்த கார்மெண்ட்ஸ்?
இல்லை, இதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி செக் பண்ணிட்டீங்க, இதில் எந்த ப்ராப்ளம்ஸும் இல்லை. ஆ அப்புறம் நம்ம கியூசியில் மிஷின் கொஞ்சம் ரிப்பேராக இருக்குது, அதுக்கு கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துட்டு என்னன்னு சொன்னீங்கன்னா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். வந்து பார்க்குறீங்களா?
ஏண்டி நீ பார்க்கல?
இல்லை, நான் பார்த்துட்டேங்க. மிஷின் வந்து அந்த அளவுக்கு டேமேஜ்னு சொல்ல முடியாது. பட் நம்ம அக்கௌண்டன்ட் அது ரொம்ப டேமேஜாக இருக்குது, ஸோ நியூ மிஷின் வாங்கியே ஆகணும்னு அவர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. பட் எனக்கு செக் பண்ண வரைக்கும் பார்க்கும்போது அந்த அளவுக்கு டேமேஜ் இல்லை. லைக் சர்வீஸ் அந்த மாதிரி எதனா கொடுத்தாக்கா மேபி இது ஒர்க் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ரிப்பேரில் கொடுத்துக்கும் போது சார்ஜஸ் கொஞ்சம் கம்மியாகும். பட் our new மிஷின்னும் போது அதிக அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? நான் என்னோட ஒப்பீனியனை சொல்கிறேன். எனக்கு இது ஒன்ஸ் ரிப்பேர் பண்ணி பார்ப்போமே, ரிப்பேர் பண்ணி பார்த்தா மேபி ஒர்க் ஆகலாம் இல்லையா? அதே மாதிரி ரிப்பேர் பண்ணுற சார்ஜஸ் கம்மி தான். ஒரு வாட்டி ரிப்பேர் பண்ணி பார்க்கறதுனால அந்த சார்ஜஸ் நமக்கு லாஸ் ஆக போகிறது இல்லை. அதுவே நியூ மிஷின்னாக்கா ரொம்ப ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அப்புறம் இந்த மிஷினுக்கு எந்த வேல்யூவுமே இருக்காது, இது ஓரத்தில் போடுற மாதிரி தான் இருக்கும். அதுக்காக தான் நான் யோசித்தேன். நான் என்னோட ஒப்பீனியனை சொன்னேன், பட் அக்கௌண்டன்ட் கேட்கல. நீங்கள் வந்து ஒன்ஸ் பாருங்களேன், பார்த்துட்டு உங்களுக்கு என்ன தோணுதுன்னு நீங்கள் சொல்லுங்கள், அதுபடி பண்ணுங்க.
நீ பார்த்துட்டு இல்லடி, நீ செக் பண்ணாலும் எனக்கு அது போதுமே. நீ செக் பண்ணி கரெக்டாக தான் சொல்லுவ. ஏன் அக்கௌண்டன்ட் அப்படி சொல்றாரு? சரி, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணு.
சார் சொல்லுங்க சார். ஆ கிருஷ்ணன், நம்ம அக்கௌண்டன்ட் மணியை என் கேபின் வர சொல்லுங்க. இதோ வர சொல்றேன் சார். ஆ ஓகே கிருஷ்ணன், அக்கௌண்டன்ட் வரட்டும், வந்தது என்ன ஏதுன்னு நான் பேசுறேன், சரியா?
ம் சரிங்க. நீங்க உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க. நான் சொன்னேங்கிறதுக்காகலாம் பண்ண வேண்டாம்.
ஏய் என்ன நீனா யாரு நானா யாரு? இங்க பாருடி, நீ பார்த்து எது சொன்னாலும் எனக்கு சரியா தான் இருக்கும், அது போதும், புரியுதா?
<laughs> உங்களுக்கு சரியா தான் இருக்கும்னு எனக்கும் தெரியுங்க. இல்லை இருந்தாலும் அவர் சொல்றாரு இல்லையா, அதுக்காக சொல்றேன் நான். நான் பார்த்த வரைக்கும் எனக்கு அது பெரிய டேமேஜா தெரியலையா, அதனால தான் சர்வீஸ் மட்டும் பண்ணா போதுமா இருக்கும்ன்ட்டு எனக்கு தோணுது.
சரிடி, வரட்டும் வரட்டும், என்ன சொல்றாருன்னு பார்த்துட்டு நானும் போய் ஒன்ஸ் மிஷினை பார்த்துட்டு என்ன பண்ணலாம்னு சொல்றேன், ஓகேவா?
ம் ஓகேங்க.
Excuse me sir, may come in? ஆ வாங்க மணி. சார் வர சொன்னீங்களாமே, கிருஷ்ணன் சார் சொன்னாரு. ஆமா மணி. ஆமா என்னாச்சு? கியூசில ஏதோ மிஷின் ரிப்பேர்னு கேள்விப்பட்டேன். ஆமா சார், ஒரு மிஷின் ஒன்று ரொம்ப டேமேஜா இருக்கு. அது நம்ம இதுக்கப்புறம் ரிப்பேர் பண்றதுலாம் எனக்கு தெரிஞ்சு வேலைக்கு ஆகாத ஒரு விஷயம். ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டு நியூ மிஷின் வாங்க தான் சார் பெஸ்ட்டாக இருக்கும். பட் இனியா பார்த்து செக் பண்ண வரைக்கும் மிஷின் அந்த அளவுக்கு டேமேஜ் இல்லைன்னு சொன்னாங்களே. சார் என்ன சார், அவங்க தான் சொல்றாங்கன்னா நீங்களும் அதை கேட்டுட்டு இருக்கீங்க. மிஷின்ஸை பத்தி அவங்களுக்கு என்ன சார் தெரியும்? ம் ஜென்ஸ் நமக்கு அதிகமாக தெரியாது. அப்படி இருக்கும்போது லேடிஸ் அவங்க இந்த ஃபீல்டில் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது. நான்லாம் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கே தெரியும். உங்களுக்கு என்ன சார், நீங்க உங்க அப்பா கேட்டு பாருங்க, அவரே சொல்லுவாரு. மணி, நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொன்னா போதும்னு நினைக்கிறேன். அனாவசிய பேச்சு தேவையில்லை. ஓகே சார்? அப்படி இல்லை, நான் உண்மையை தானே சொல்றேன். என்ன உண்மை? என்ன லேடிஸ் ஜென்ஸ்னு தெரியுமா உங்களுக்கு? லேடிஸ்க்கு தெரியாதுன்னுட்டு தெரியாம தான் இனியா மிஷினை பத்தி செக் பண்ணி சொன்னாங்களா? சார் நான் இப்பவும் சொல்றேன், இவங்களுக்கு மிஷினை பத்தி தெரியாது சார். அந்த மிஷின் ரொம்ப டேமேஜா இருக்கு சார். இனியா நீங்க என்ன சொல்றீங்க?
சார் மிஷின் வந்து ரிப்பேர் பண்ணாலே எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்கும் சார். ரீப்ளேஸ் பண்ணுறதை விட repair is best.
மணி உங்க ஒப்பீனியன்? சார் அவங்களுக்கு இப்பவும் சொல்றேன், மிஷினை பத்தி தெரியல சார். இந்த மிஷினை காயலாங்கடக்காரன் கூட இருக்க மாட்டான் சார். இதை தூக்கி ஓரம் போட்டுட்டு புது மிஷினை வாங்க தான் சார் பெஸ்ட். ஓகே சரி, நீங்க இப்போ என்ன பண்ணுங்க, நியூ மிஷின் ஆர்டர் போட்டுருங்க, ஓகேவா? <laughs> பாத்தீங்களா சார், உங்களுக்கு அதுதான் தோணி இருக்கு. இதை தான் சார் நானும் சொல்றேன், நியூ மிஷின் ஆர்டர் போட்டு தான் சார் பெஸ்ட். ஓகே, நியூ மிஷினோட வேல்யூ என்ன? டென் டு டுவெல் லேக் வந்துடும் சார். இனியா ரிப்பேர் அண்ட் சர்வீஸ் பண்றதுக்கான வேல்யூ என்ன?
சார் வித் ஜிஎஸ்டியோட சேர்த்து one lakh thirty five thousand sir.
Okay மணி, நீங்க நியூ மிஷின் ஆர்டர் போட்டுருங்க, ஓகேவா? இனியா நீங்க இந்த மிஷினை சர்வீஸ் பண்றதுக்கு ஆளை வர சொல்லுங்க.
சார் இப்படி ரெண்டுமே பண்ணால் அது லாஸில் தான் சார் போய் உட்காரும். ஏதாவது ஒன்று பண்ணுறது பெட்டர். நியூ மிஷின் வாங்குறதே இப்போ கொஞ்சம் லாஸ் தான். நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார்.
<laughs> கேட்டிங்களா சார்? இதுதான் இவங்க நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இவங்களுக்கு கால்வாசி கூட வராது சார். நம்ம எப்படி யோசிச்சு முடிவெடுக்கிறோம், இவங்க யோசிக்காம முடிவெடுக்கிறாங்க சார். எது சார் லாஸ்? நியூ மிஷின் வாங்கினா எப்படி லாஸ் ஆகும்? நியூ மிஷின் வாங்கி ஓட்டினா தான் சார் நமக்கு அடுத்த அடுத்த ப்ராடக்ட்ஸை நம்ம ஆர்டர்ஸ் எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்க முடியும். இல்லைனா எல்லா கவர்மெண்ட்ஸ்க்கும் பெண்டிங்ல தான் சார் இருக்கும். அதுதான் லாஸ். ஆனா இவங்க என்னடானா இதை போய் லாஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
சார் இப்போ இருக்கிற மிஷினை நம்ம சர்வீஸ் பண்ணி ரிப்பேர் பண்ணாலே எல்லா ப்ராடக்ட்ஸும் கரெக்ட் டைமுக்கு டெலிவரி கொடுக்க முடியும் sir.
Excuse me miss Iniya, உங்களுக்கு தெரிஞ்சா பேசுங்க, தெரியாததெல்லாம் தேவையில்லாம மூக்க நுழைச்சி இப்படி எதையாவது குழப்பி விட்டுறாதீங்க சார். மணி கொஞ்சம் பொறுமையா இருங்க, எதுக்கு இந்த டென்ஷன்? இனியா மிஷின் ரிப்பேர் பண்றதுக்கு எத்தனை நாள் ஆகும்?
Two days sir.
Mani new machine வரதுக்கு எத்தனை நாள் ஆகும்? அது ஃபைவ் டேஸ் ஆச்சும் ஆயிடும் சார்.
ஸோ ரிப்பேருக்கு டூ டேஸ், பட் நியூ மிஷின்னா ஃபைவ் டேஸ் இல்லையா? ரிப்பேரோட charges one lakh thirty five thousand, but new மிஷினோட charges ten to twelve lakhs. Which is better? Mani, நீங்கள் தான் சொல்லணும், சொல்லுங்கள் சார். மிஷினை ரிப்பேர் பண்ணால் மறுபடியும் அது ரிப்பேருக்கு தான் கொண்டு வந்து விடும். அதுக்காக தான் நான் புது மிஷின் வாங்க சொல்கிறேனே. இல்லையா சார் சொன்னதுக்கு ஏதாவது பதில் இருக்கா உங்ககிட்ட?
சார், மிஷின் ரிப்பேர் பண்ணதுக்கு one lakh thirty five thousand sir. But இந்த மிஷினை ரிப்பேர் பண்ணி கொடுக்குறவங்க நமக்கு ஒன் இயர் வாரண்டி கொடுப்பாங்க சார். ஸோ மிஷினுக்கு ஒன் இயர்க்குள்ளார எந்த ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் நோ சார்ஜஸ் சார். அப்போ ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு சார்ஜஸ் இல்லாமல் நம்ம எப்படி ஓட்டலாம்? அப்போ ஒன் லேக் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்லேயே அடங்கிடுதுல்ல. நம்ம ஆஃப்டர் ஒன் இயர்க்கு அப்புறமா வேணால் நியூ மிஷினுக்கு ட்ரை பண்ணலாம் சார்.
அ- அது மிஸ்டர் மணி, ஜென்ஸுக்கு மட்டும்தான் எல்லாமே தெரியும், லேடிஸ்க்கு எதுவுமே தெரியாதுன்னு நம்ம யாரையுமே தப்பாவும் தரகுறவாகவும் எடை போட்டுறக்கூடாது. அ- அதுக்கு இல்லைங்க சார். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வேணா டென் இயர்ஸ் அபவா இருக்கலாம். ஆனால் உங்களோட கிராஜுவேஷனுக்கும் அவங்களோட கிராஜுவேஷனுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. நான் அதுக்காக படிப்பை வச்சு எடை போடல. எல்லாமே நாலேஜ் தான். நமக்கு இருக்கிற நாலேஜை விட அவங்களுக்கு இருக்கிற நாலேஜ் பவர் ரொம்பவே அதிகம். ஸோ எல்லாத்துக்கும் ரெஸ்பெக்ட் கொடுக்க கற்றுக்கோங்க, ஓகேவா? இப்போ நீங்கள் சொல்லியிருந்த மாதிரி நான் புது மிஷின் வாங்கியிருந்தேன்னா எனக்கு உண்மையிலே லாஸ் தான். ஆனால் இனியா சொல்றபடி நம்ம கேட்டு நடந்தோம்னா ஒன் லேக் தேர்ட்டி ஃபைவ்ல இந்த இயருக்கான மிஷினோட ஸ்பெண்டிங் அமௌண்ட் முடிஞ்சிடும். But new machine ten to twelve lakhs நம்ம ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு மிஷினுக்கு நம்ம ten to twelve lakhs spend பண்ணி ஆர்டர்ஸ் கொடுத்து ஒரு கம்பெனி ப்ராடக்ட்டுக்கு முடிச்சு நம்ம வாங்கக்கூடிய அமௌண்ட்டே டென் லேக்காக தான் இருக்கும். ஸோ நமக்கு டூ லேக்ஸ் லாஸ் தானே? இதை தான் இனியா யோசிச்சு கரெக்டான ஒரு டெசிஷனோட வந்து நிற்கிறாங்க. பட் நீங்க இதை யோசிக்காம புது மிஷினை உடனே வாங்கிடலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. சார், அடுத்தவங்க காசாக இருந்தாலும் அது காசு சார். பார்த்து யோசிச்சு பண்ணுங்க. அதனால தான் உங்களுக்கு அக்கௌண்டன்ட்ங்கிற ஒரு போஸ்டிங்கை கொடுத்துருக்கோம். பார்த்து பண்ணுங்க, ஓகேங்களா? சாரி சார். ஓகே, போங்க. அவங்க கேட்ட ரிப்பேர் அமௌண்ட்டுக்கு செக் போட்டு கொடுங்க, போங்க. Okay sir. இத்தனை வருஷமா நான் சொல்றத செஞ்சுட்டு இருந்தவர் இன்னைக்கு என்னோட டெசிஷன் தப்பு, உன்னோட டெசிஷன் தான் கரெக்டுன்னு சொல்ல வச்சுட்டெல்லாம். நேத்து முளைச்ச கோலானி நீ எல்லாம் என்ன அசிங்கப்படுத்துறல? இருடி, இது எத்தனை நாளைக்குன்னு நானும் பார்க்கறேன். உன்னை முளையில கிள்ளி எறியணும்டி. ஏறிறேன் உன்னை கூடிய சீக்கிரத்துல இந்த ஆஃபீஸ்ல இருந்து வெளியில தூக்கி எறிகிறேன்டி. கூடிய சீக்கிரத்துல ஏறிறேன், பார்த்துக்கிட்டே இரு. ஏய், என்னடி அமைதியா பார்த்துட்டு நிக்கிற? ஏதோ மனசுக்குள்ள இருக்க போல இருக்கே, சொல்லு.
இல்லை, நீங்கள் வந்து மிஷினை பார்க்கவே இல்லையே. மிஷினை பார்க்காம உங்கள் டெசிஷனை சொல்லிட்டீங்க.
ஏய், நான் பார்த்து சொன்னேன் என்ன, என் பொண்டாட்டி பார்த்து சொன்னேன் என்ன? என் பொண்டாட்டி பார்த்து சொன்னால அதுவே சரியா தான் இருக்கும். எனக்கு அது சரின்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் அவர் கூப்பிட்டதுக்கு ரீசன் அவருக்கு நல்ல பாடத்தோடு சொல்லிக் கொடுக்கணும்னு நினைச்சேன். அதுக்கு தான் இப்போ அவரை நான் கூப்பிட்டது.
இல்லைங்க.
இந்த இல்லைங்க நுல்லுங்கெல்லாம் வேண்டாம். அந்த ஃபைல ஊற வச்சுட்டு பக்கத்துல வா.
ம், இந்த வரேன்.
என்னம்மா, ஏன் ஒரு மாதிரி இருக்க? அதான் ப்ராப்ளம் சால்வ் ஆயிடுச்சுல, அப்புறம் என்னடி?
இல்லை, நான் இப்படி சொன்னதுனால அவர் ஏதோ என் மேலே கோவமா இருக்காருன்னு நினைக்கிறேன்.
அவர் யாரு உன் மேல கோவப்படுறதுக்கு? இங்க பாரு, அதெல்லாம் யாரும் உன் மேலாம் கோவப்பட முடியாது. அப்படி யாராவது கோவப்பட்டா உடனே என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன். இங்க பாருடி, இங்க நீ எடுக்கிறது மட்டும்தான் முடிவு. அது கண்டிப்பா தப்பா இருக்காது, சரியாதான் இருக்கும்னு எனக்கு தெரியும். அதனால என் பொண்டாட்டி எடுக்கிறது தான் முடிவு, புரியுதா?
ம், புரியுதுங்க, இருந்தாலும்
ஏய், முதல்ல அந்த மைண்ட்ல இருந்து வெளியில வாடி. யார் அவரு? அவர் ஏன் உன் மேல கோவப்பட போறாரு? இங்க பார், அப்படி அவர் கோவப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் கூப்பிட்டு வச்சு தெளிவா லெசன் எடுத்து அனுப்பியிருக்கேன். இதுலயே அவருக்கு புரிஞ்சிருக்கணும். இதுல அவருக்கு புரியலனா அவர் அந்த போஸ்டிங்ல இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாதவர்னு அர்த்தம்.
ம் புரியுதுங்க.
ஏய், இப்படி இருக்காதடி, சரிடி. இங்க பாரு, என் பொண்டாட்டி இப்படிலாம் இருந்தா எனக்கு பிடிக்கல. சரிடி, நீ உம்முன்னு இருந்தா கூட அழகா இருக்க, அது வேற விஷயம். ஆனா அதுக்காக உன்னை உம்முன்னு வச்சு பார்க்க முடியாது. சரிடி.
இல்லைங்க, ஏதோ மைண்ட் கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்கு, அதான். ம் சரி, டைம் ஆயிடுச்சு, கிளம்பட்டுமா நான்?
ஏய், என்ன கிளம்பட்டுமான்ற? அப்புறம் நான் எதுக்கு இருக்கேன்? இங்க பாரு, இப்ப நீ வீட்டுக்கெல்லாம் போக கூடாது, நம்ம வீட்டுக்கு வர. அம்மா உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க, நம்ம வீட்டுக்கு வா. ஒரு நாள் கழிச்சு அப்புறமா உங்க வீட்டுக்கு போவ.
என்னது உங்க வீட்டுக்கா? ஆஹா, நான் வரல. என்ன விளையாடுறீங்களா? நான் இன்னொரு நாள் வரேன்.
அதெல்லாம் முடியாது, அம்மா உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க, அதனால நீ வர. இப்ப நான் நம்ம நேரா நம்ம வீட்டுக்கு தான் போறோம்.
என்னது அத்தை என்ன பார்க்கணும்னு சொன்னாங்களா? அத்தை என்ன பார்க்கணும்னு சொல்லியிருந்தா எனக்கு ஃபோன் பண்ணியிருப்பாங்களாங்க.
ம், அம்மா போன ரிப்பேர்ல இருக்கு, அதான் அம்மா உனக்கு ஃபோன் பண்ணல, என்கிட்ட சொல்லி அனுப்புறாங்க. ஏண்டி என் மேல நம்பிக்கை இல்லையா என்ன?
ஆ சே அப்படி அப்படியும் இல்லைன்னு சொல்லிட முடியாது. ம் கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு, ஆனா கொஞ்சம் இல்லைங்க.
அடி, இதுக்கு நீ என் மேல நம்பிக்கை இல்லைன்னே சொல்லிட்டு போயிருக்கலாம். அது என்ன கொஞ்சம் இருக்கு கொஞ்சம் இல்ல. சரி சரி, நம்பிக்கை இருக்கோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நம்ம வீட்டுக்கு போறோம், அவ்வளவுதான். நீ சீக்கிரமா கிளம்பு, நம்ம வீட்டுக்கு போறோம்.
நீங்க அங்க வந்தா டைம் ஆயிடுங்க. அப்பா கிட்ட இன்னைக்கு எதுவுமே சொல்லல. நான் வீட்டுக்கு போறேனே ப்ளீஸ். நான் வேணா நாளைக்கு வரட்டுமா?
மாமா கிட்ட நான் சொல்லிக்கிறேன், ஒரு பிரச்சனையும் வராது உனக்கு. நீ வா, நம்ம வீட்டுக்கு போறோம். இன்னைக்கு கண்டிப்பா போயே ஆகணும், முக்கியமான விஷயம் இருக்கு, அதனால நீ வா.
ம் நீங்க சொல் பேச்சு கேட்க மாட்டீங்களே. பிடிவாதம் பிடிச்சா பிடிச்சதுதான். சரி வரேன், ஆனா ஒன் ஹவர் தான், ஓகேவா?
ஏய், டைம் எல்லாம் டிசைட் பண்ணிட்டு வராத. எனக்கு தெரிஞ்சு ஒன் ஹவர் போதும் தான், இருந்தாலும் ஒன் ஹவர் பத்தாம போச்சுன்னா அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ வா, நான் டைம் எல்லாம் நான் பார்த்து சொல்றேன்.
என்ன டைம் கரெக்டா சொல்ல மாட்டேன்றீங்க? ஏங்க எதுக்கு இப்ப என்ன கூட்டிட்டு போறீங்க? அத்தை என்ன சொன்னாங்க?
ஓஹோன்றாரு. ஏய், இப்ப என்னடி உனக்கு? அம்மா உன்னை பார்க்கணும்னு சொன்னாங்க, வா ஏன் அமைதியா? அதை இது கேள்வி கேட்டு என் மண்டே கொடாயிராடி. ஏய் வாடி.
ம் இவர் எதுவும் சரியில்லாத மாதிரி இருக்கே. உண்மையாவே அத்தை தான் கூப்பிட்டாங்களா? சிச்சி, இவர் பொய் சொல்ல மாட்டாரு. இருந்தாலும் இனியா பயமா இருக்குடி.
என்ன பயமா இருக்கோ?
ம் ம் லைட்டா.
அடி, இதுக்காகவே இன்னைக்கு உன்னை கூட்டிட்டு போய் ஆகணும். ஒழுங்கு மாதிரி தான் வந்துரு, இல்ல தூக்கிட்டு போயிடும் பாத்துக்க.
ஆ சரி சரி, நான் வரேன் வரேன், டென்ஷன் ஆகாதீங்க, வரேன்.
சரிடி, அது கொஞ்சம் சிரிச்சுட்டு தான் சொன்னேன்.
சொன்னேன் இல்லைங்க, மைண்ட் டிஸ்டர்பா இருக்குன்னு.
என்னம்மா இங்க பாரு, ஒரு விஷயம் நடந்தா அதையே மைண்ட்ல போட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. உடனே அதுல இருந்து வெளியில வரணும்.
ம் புரியுது, பட் ட்ரை பண்றேன்.
ட்ரை பண்றேன்னா இல்ல, முதல்ல அதுல இருந்து வெளியில வா please D. Love you D.
ம் சரிங்க.
ம் ஆமா, என்னடி மல்லிகைப்பூலாம் ரொம்ப பலமா வச்சுட்டு வந்திருக்க, ஏதாவது விசேஷமா?
ம் விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை. அம்மா காலையில பூ வாங்கினாங்க, அதனால எனக்கு வச்சு விட்டாங்க, நானும் வச்சுக்கிட்டு வந்துட்டேன், அவ்வளோதான். இதுல விசேஷம்லாம் ஒன்றும் இல்லை.
நான் கூட எனக்காக தான் வச்சிருக்கேன்னு நினைச்சிட்டேன்.
ம் நினைப்பீங்க.
கிள்ளுதடி மாமன அளக்கணும் அளக்கணும் முழம் போட்டு.
அளந்து பார்க்க ஆசை இருக்கு, வெக்கம் தடுக்குது.
ஏய், என்ன என் கூட வீட்டுக்கு வரதுக்கு ரொம்ப யோசிக்கிறேன்? அப்படி என்ன நான் உன்னை பண்ணிட போறேன்?
ம், நீங்க எது வேணாலும் பண்ணுவீங்க, எனக்கு தெரியும்.
அது சரி, நம்மளை கரெக்டாக தான் புரிஞ்சு வச்சிருக்கான். அதுக்காகலாம் விட்டுற முடியாது. இன்னைக்கு கூட்டிட்டு போறது கூட்டிட்டு போறது தான். சரிடி, அம்மா தான் கூப்பிட்டாங்க உண்மையாவே, வா.
எனக்கு நம்பிக்கை இல்ல, இருந்தாலும் வரேன்.
ஓஹோ, நம்மளையோ அதை சொல்லிட்டாலே நம்மளன்னு. பரவாயில்ல ம், டி சக்தி வரேன்னு சொல்லிட்டாலே அது போதும். அது வந்து ம், வீட்டுக்கு வா, நான் சொல்றேன் என்னன்னு.
ம், என்ன இவரு ஒரு மார்க்கமா வேற கூப்பிடுறாரே. இனியா போலாமா வேணாவா?
வந்துரு.
நாட்கிழமை ஒண்ணும் பார்க்கணுமா?
ஆக்கி வச்சா தின்னு தீக்கணுமா?
பூனை பால் இருக்கும் பாத்திரத்தை பார்த்தது நடிடுவ.
நினப்புதான் உன்னை கெடுக்குது.
நினைச்சா தருமா இருமா கொடுமா.
எட்டாத கனியும் இல்லை, எடுத்து உண்ண கடையும் இல்லை.